என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை இந்த நாளிலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசிர்வதித்து வழி நடத்துவாராக. இது இயேசுவே உமக்காக வேத தியானம். இந்த நாள் வேத தியானத்தில் கூசுடைய குடும்பத்தை குறித்து நாம் இந்த நாளிலே நாம் தியானிக்கலாம். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆமே, கடந்த நிகழ்ச்சியிலே நாம் காமின் குடும்பத்தை குறித்து தியானிக்க நம்முடைய தேவனாகி கர்த்தர் நமக்கு ஆமீன் கிருபையை தந்தார். இந்த நாளிலே கூசுடைய குடும்பத்தை குறித்து நாம் இந்த நாளிலே தியானிக்கலாம். முதலாவது, நோவா ஐநூறு வயதான போது ஆமீன் காமை பெற்றான் என்று ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்திலும் ஆறாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலும் எழுதப்பட்டிருக்கிறது. இரண்டாவது, காமின் பிள்ளைகளை குறித்து நாம் ஏற்கனவே சிந்தித்தோம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தில் மிக முக்கியமானவர்கள் ஆமீன் இந்த நான்கு பேர் என்று சொல்லி நாம் ஏற்கனவே தியானித்திருந்தாலும் மீண்டுமாக நாம் அதை குறித்து படிக்கலாம். மூத்தவன் கூஸ் என்றும், இரண்டாவது மிஸ்ராயிம், மூன்றாவது பூத் என்றும், நான்காவது கானான் என்றும் சொல்லி இந்த இடத்துல நான்கு பேர் காமின் பிள்ளைகளை குறித்து பார்க்கிறோம். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆமீன், மூன்றாவது கூசின் பிள்ளைகளை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலே நாம பார்க்கலாம். அதிலே மொத்த கூசினுடைய பிள்ளைகள் ஆறு பேர் என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த ஆறு பேரிலே ஆமீன் மூத்தவன் சேபா என்றும் அவனை குறித்து சங்கீதம் எழுபத்தி ரெண்டு பத்திலும், ஒன்று ராஜாக்கள் பத்து ஒன்றிலும், எசேக்கியேல் இருபத்தி ஏழு இருபத்தி ரெண்டிலும் எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இரண்டாவது மகன் அவிலா என்றும், மூன்றாவது மகன் சப்தா என்றும், நான்காவது மகன் ராமா என்றும் எசேக்கியேல் இருபத்தி ஏழு இருபத்தி ரெண்டிலும் அவனை குறித்து எழுதியிருக்கிறது. இதற்கு இடையிலே ராமாவின் பிள்ளைகளை குறித்து ரெண்டு பேரை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் ஆமீன் ஏழாவது வசனத்திலும் எழுதப்பட்டிருக்கிறது. இவனை குறித்து ஆமீன் சேபா என்றும், இரண்டாவது தீதான் என்றும் ஆமீன் எழுதப்பட்டிருக்கிறது. ஆறாவது ஐந்தாவது ஒருவனை குறித்து எழுதியிருக்கிறது. அவனை குறித்து சப்திகா என்றும், ஆறாவது குமாரன் ஆமீன் நிம்ரோத் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த நிம்ரோத்தை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் எட்டாவது வசனம் முதல் பனிரெண்டாவது வசனம் வரையிலாக ஆமீன் இந்த நிம்ரோத்தை குறித்து நாம் இந்த இடத்துல பார்க்கிறோம். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆபிரகாமுக்கு முற்காலத்திலே ஆமீன் பத்தாம் அதிகாரமும் பதினோராம் அதிகாரம் வாசிக்கிற வேளையில ஆமேன் பாபேல் கோபுரங்களை குறித்து நமக்கு அதிகமாக ஆமேன் சிநேயார் தேசத்தை குறித்து அதிகமாக வேத வசனங்களிலே அநேக இடங்களிலே படித்திருக்கிறோம், ஆமேன் பார்த்திருக்கிறோம். ஆமேன் அப்படிப்பட்ட காரியங்களுக்கு மிக முக்கியமாக திகழ்ந்தவன் தான் இந்த நிம்ரோத் என்பவன். ஆமேன் இவன் காமின் ஆமீன் வம்சத்திலே கடந்து வருகிறான் என்பது இந்த வேத வசனங்கள் சுட்டி காட்டுகிறது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நிம்ரோத் பராக்கிரமசாலியாய் இருந்தான். ஆமேன் அவன் பலம் படைத்தவனாய் இருந்தான். ஆமேன் பலத்த வேட்டைக்காரனாக ஆமேன் இருந்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, சிநேயார் தேசத்தில் உள்ள பாபேல், ஆமேன் ஏரேக், ஆமேன் அக்காத், கல்னே, அசூர், நினிவே, ரெஹோபோத், காலா, ரெசேனை கட்டினான் என்று சொல்லி ஆதியாகமத்தின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் ஆமே எட்டாவது வசனம் முதல் பனிரெண்டாவது வசனம் வரையிலான காரியங்களை படிக்கிற வேளையிலே அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. இந்த பாபேலை குறித்து ஆமேன் ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலும், தானியேலின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்திலும், ஆமேன் எஸ்ரா ஆமேன் புஸ்தகத்திலே நான்காம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலும் ஆமேன் எழுதப்பட்டிருக்கிறது. ஆமேன் பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆமேன் ஏரேக்கை குறித்து ஆமேன் எஸ்ரா ஆமேன் நான்கு ஒன்பதிலும், அசூர் குறித்து மீகா ஐந்து ஆறிலும், நினிவே குறித்து யோனா மூன்று மூன்றிலும், மத்தேயு பனிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராவது வசனத்திலும் எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இவ்வளவே கூசினுடைய குடும்பத்தின் விவரங்களாயிருக்கிறது. ஆமேன். நான் அடுத்த குடும்பத்திலே உங்களை சந்திக்கும் வரையிலும் நம்முடைய தேவனாகி கர்த்தர் நம்மை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன். God bless you.